தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இருபதாயிரத்து முன்னூற்று எழுபத்தி எட்டு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் தீபாவளி பண்டிகை சிறப்பு பேருந்துகள் இயக்கம் குறித்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அக்டோபர் பதினாறு முதல் பத்தொன்பது வரை சென்னையில் இருந்து பதினான்காயிரத்து இருநூற்றி எட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் எனவும், பிற ஊர்களில் இருந்து ஆறாயிரத்து நூறு பேருந்துகள் என மொத்தம் இருபதாயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவித்தார்.
இந்த வகையில் மொத்தம் பதினான்காயிரத்தி இருநூத்தி அறுபத்தெட்டு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. இதல்லாமல் பிற ஊர்களிலிருந்து இயக்கப்படுகின்ற ஆறாயிரத்தி நூற்றி பத்து சிறப்பு பேருந்துகளும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு இருபதனாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன.
அதேபோல் தீபாவளி பண்டிகை முடிந்து சொந்த ஊர் திரும்ப ஏதுவாக மூன்று நாட்களுக்கு பத்தாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என கூறினார். இதற்காக சென்னை கிளாம்பாக்கத்தில் பத்து முன்பதிவு மையங்கள் செயல்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் இதுவரை இரண்டு லட்சம் பேர் முன்பதிவு செய்துள்ளதாகவும், போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க சிறப்பு பேருந்துகள், தனியார் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார்.
தீபாவளி திருநாள் முடிந்த பிறகு பிற ஊர்களிலிருந்து சென்னை வருவதற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி மூன்று வரை தினசரி இயக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேருந்துகளோடு சிறப்பு பேருந்துகளாக நான்காயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. இதல்லாமல் பிற முக்கிய ஊர்களிலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு நாலாயிரத்தி அறுநூறு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. எனவே அது ஒட்டுமொத்தமாக பதினைந்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது.
மேலும் சென்னை கிளாம்பாக்கம், கோயம்பேடு, மாதவரம் உள்ளிட்ட நான்கு இடங்களில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என சிவசங்கர் தெரிவித்தார். இந்த பேருந்து நிலையங்களுக்கு செல்ல இணைப்பு பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் அவர் கூறினார்.